கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இறைவன் இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது மத்தேயு நற்செய்தி நூல் 6ஆம் அதிகாரம் 34வது வசனம். ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதிருங்கள், நாளைக்காக கவலைப்படாதிருங்கள். Don't worry for tomorrow. நாளைய தினத்தை குறித்த கவலை நமக்கு அவசியம் இல்லை என்று சொல்லி ஆண்டவர் இங்கு வரையறுக்கிறார். பொதுவாக வாழ்க்கையில நாளைக்கு என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி மக்கள் சொல்லுவார்கள். அந்த நாளைய தினத்தை குறித்த எதிர்நோக்கு, கவலை மக்களை வாட்டும். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை பறவைகளையும் முன் உதாரணமாய் கொடுத்து, பாருங்கள் அவற்றையெல்லாம் எப்படி நான் போஷிக்கிறேன், எதற்காக நீங்கள் கவலைப்படுகிறீர்கள் என்று சொல்லி, அவைகள் இறைவனை நம்புகின்றன. நாம் இறைவனிலே நம்பிக்கையிலே குறைவுள்ளவர்களாய் காணப்படும் பொழுது என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்ற கலக்கத்தோடு வாழ்கிற மக்களாய் காணப்படும். இதுல யாரும் விதிவிலக்கு அல்ல. நானும் பல முறை பல காரியங்களை குறித்து நான் கவலைப்பட்டிருக்கிறேன். வட இந்திய பகுதியிலே ஊழியத்திற்காய் செல்லும் பொழுது எவையெல்லாவற்றையும் எடுத்துச் செல்ல வேண்டும், எப்படியெல்லாம் அந்த மக்களுடைய தேவைகளை சந்திக்கக்கூடும், இதற்கு யாரெல்லாம் துணை செய்வார்கள் என்று கலங்கி இருக்கிறேன். என் ஆண்டவர் தருகிற வாழ்வாதாரங்களை பயன்படுத்தி எப்படியெல்லாம் விதைகளை, இறை வார்த்தையாகிய விதைகளை விதைக்கக்கூடும் என்று சொல்லி நான் பார்த்திருக்கிறேன். விதைத்த இடத்துல பலன் எப்படி இருக்கு என்று பவுல் பார்ப்பதை போல பார்க்கவும் விரும்பி இருக்கிறேன். என் ஆண்டவர் சொல்லுகிறார், என் ஆண்டவர் சொல்லுகிறார், நாளைய தினத்தை குறித்து நீ கவலைப்படாதே, நீ கவலைப்படாதே. நான் எதை எப்பொழுது செய்ய வேண்டுமோ அப்பொழுது அதை செய்து விடுவேன். ஆகவே தான் இந்த நாளைய தினத்தை குறித்து சிந்திக்கும் பொழுது வருகிற காரியம், ட்ரஸ்ட் இன் காட்ஸ் ப்ரொவிஷன். இறை நடத்துதலிலே நம்பிக்கை வைப்போம். என் ஆண்டவர் என்னை உருவாக்கினவர், என்னை இந்த இடத்துல வைத்தவர், என்னை எப்படி நடத்த வேண்டுமோ அப்படி நடத்தி விடுவார். Live with faith. என்னுடைய வாழ்க்கை என்பது விசுவாசத்தோடு கூடியதாய் காணப்பட வேண்டும். என் தேவனை நான் நம்பி இருக்கிறேன், அவர் ஏற்ற காலங்களில் ஏற்ற காரியங்களை நடப்பிப்பார் என்கிற காரியம் வேண்டும். Accept the challenge day to day life. ஒவ்வொரு நாளும் போராட்டம் வரும், ஃபேஸ் பண்ணுவோம். அதுக்கு பயந்து ஓடி என்ன சாதிக்க போறோம்?
God is with us. He will strengthen us. அதை புரிந்து கொள்வோம் என்று சொன்னால் நாளைய தினத்தை குறித்த கவலையும் இன்றைய தினத்தின் போராட்டங்களும் நமக்கு எளிமையாய் இருக்கும் என்பதை மாற்றமில்லை. அந்த கிருபைகளை தேவன் கொடுத்து தாங்குவாராக. ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நாங்கள் உம்மை நம்பி வாழவும், உம்முடைய நடத்துதலை குறித்து நன்றி செலுத்தி வாழவும், என் தேவனுடைய கரம் நன்மையா இருக்கிறபடியினால எந்த போராட்டங்களை எதிர்கொள்ளவும் நீர் கிருபை பாராட்டும் ஆசீர்வதியும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.